வணக்கம். ஓசூர் மணிமேகலை. உலகப் பொதுமறை வள்ளுவரின் Thirukkural நம் வாழ்வியலின் வழிகாட்டி என்றே நாம் கூற வேண்டும். நல்லறிவை புல்லறிவை நயம்படவே விளக்கும் நல் ஆசான் வள்ளுவனை நன்றியுடன் நினைப்போம். சொல்லாலும் பொருளாலும் சுவைப்படவே இயம்பும் சொல் ஆற்றல் குறளினிலே சோதியென ஒளிரும். நல்லாரை கொண்டாடும் குறள் நல்லாரை கொண்டாடும் அல்லாரை விலக்கும் நன்னெறியை போதிக்கும் மறைபொருளாம் குறளாம். இல்லறமாம் நல்லறத்தை இனிமையுடன் காண இதமுடனே உரைக்கின்றார் இவ்வுலகம் வாழ. காலத்தால் அழியாத கல்வெட்டாம் குறளாம். ஆம், காலத்தால் அழியாத கல்வெட்டாம் குறளாம். காலத்தை வென்றிட்ட கருவூலம் குறளாம். காலத்தை வென்றிட்ட கருவூலம் குறளாம். சீலமுடன் நாம் வாழ, மக்கள், உலக மக்கள் அனைவரும் சீலமுடன் வாழ சீரடியாய் நின்று சீர்தூக்கி நெறிப்படுத்தும் சிறப்பான நூலாம் Thirukkural. சீர்தூக்கி நெறிப்படுத்தும் சிறப்பான நூலாம் Thirukkural. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருக்குறளை அனைவரும் நாம் நாள்தோறும் படித்து நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்ல வேண்டும். நாள்தோறும் படித்து அதன் வழி நடந்தால் மனிதம் சிறக்கும், மானுடம் உயரும். மனிதம் சிறக்கும், மானுடம் உயரும். வாழ்க Thirukkural. நன்றி.